ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பொதுவாக ஆண்டினுடைய முதல் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு மாதம் தான். அந்த மாதத்துலேயும் அதுலேயும் தமிழ் மாதமாக பிறந்திருக்கக்கூடிய தை மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு மாதம். பலரும் பார்த்திங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப இப்போது இந்த காலகட்டங்களானது கும்பராசி நேயர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு மாதமாகவே இருக்க போகுது அப்படின்னே சொல்லணுங்க. அப்படி என்ன கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நடக்க போகுது, என்ன விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது குறைய ஆரம்பிக்கும், இது மாதிரி நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களானது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல திருப்பு முனையை தரக்கூடியதாக தாங்க இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, ஏங்கிட்டு இருக்கீங்களோ, தவிச்சிட்டு இருக்கீங்களோ, அது எல்லாமே இனி வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஏன்னா இவ்வளோ காலமாகவே உங்களுக்கு நிறைய பாதிப்புகளானது பார்த்துட்டு இருந்தீங்க. காரணம் உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு தான் பெரிய பிரச்சனையாக வந்து இருந்துட்டு இருந்தது. ஸோ இன்னும் ஒரு சில நாட்களில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களானது இருக்கும். ஏன்னா சனி பகவானும் வேற உங்களை விட்டு முழுமையாக வந்து விலக போகிறாரு. இந்த ஒரு தருணம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாங்க. அதே போல் இப்போது உங்களுக்கு வக்ரமாக இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியும் ஆகியிருக்காரு. ஸோ உங்களுக்கு குருவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொசிஷனில் இருந்து நிறைய பலன்களை வந்து கொடுக்க காத்துட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுபமான ஒரு கிரகம். குருவினுடைய பார்வைக்கு அவ்வளவு பலன்களானது இருக்குது. குரு பார்க்குறாரு அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து புனிதமாயிடும், எந்த பிரச்சனையும் வந்து ஏற்படாது, நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் இந்த காலகட்டங்களில் கும்பராசி நேயர்களுக்கு நிறைய சொத்துக்களானது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் இருந்தால் கூட சரியாக போயிடும். இல்லை உங்களுக்கு வர வேண்டிய இடமோ இல்லை உங்களுக்கு வர வேண்டிய நிலமோ இருக்குன்னா அதுவும் இப்போ வந்து கைக்கு வந்துடும். நிறைய விஷயங்கள், சொத்து அப்படின்னா நிலம் மட்டும் கிடையாதுங்க. வீடு வாங்குறது, கார் வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்கிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லபடியாக நடக்கும். ஸோ குரு பகவான் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுப்பாரு.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய பந்தயங்கள், போட்டிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா 1000 பேர் அதில் கலந்துக்கிட்டாலுமே நீங்கள் தான் வந்து வெற்றி பெற போகிறீங்க. அதில் உங்களுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றியில் தான் போய் முடிவடையும். அதனால் கவலையே படாதீங்க. யார் இருந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, எந்த போட்டியாக இருந்தாலும் துணிந்து வந்து செயல்படுங்க. சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வக்ர நிவர்த்தியும் ஆகியிருக்காரு. இதன் மூலமாக ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லணும். 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை வேற பார்க்குறாருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாமே 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறாங்க. இவ்வளவு கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது லாபங்கள் கிடைக்காமல போயிடும். ஸோ எக்கச்சக்கமான லாபங்கள் கும்பராசி நேயர்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது 11ஆம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு எந்தெந்த நண்பர்களால் பிரச்சனைகளானது ஏற்பட்டதோ, பழைய நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து நிறைய ஆபத்துக்களை கொடுத்துருப்பாங்க, நிறைய கஷ்டங்களை கொடுத்துருப்பாங்க, நிறைய நஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு தகாத வகையிலையும் நிறைய பிரச்சனைகளோட தான் இருந்திருக்கும். ஆனால் இனி அப்படியெல்லாம் கிடையாது. இனிமேட்டுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்களால் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். ஸோ அவங்களுடைய அன்பு, ஆதரவு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நிறைய ஆதாயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ பெரிய பெரிய மனிதர்களுடைய சந்திப்பெல்லாம் கிடைக்கும். இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. அதாவது நண்பர்களால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி உங்களுக்கு நல்ல விஷயங்களாக தான் இருக்கும், நல்ல தகவலாக தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றம் அடையிறதுக்கு என்ன விஷயங்களையெல்லாம் செய்யணுமோ அதைத்தான் உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அவங்க செய்கிறத பார்த்து நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்வீங்க, நிறைய கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இனிமேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் அதே மாதிரி மாமனார் வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வந்துடுங்க. இடங்கள் வாங்குறது, காரு, நகை இது எல்லாமே உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து பெருசாக பிரச்சனை அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ராசியிலே ராகு இருக்கிறார் அப்படின்றதுனால எந்தெந்த தவறான தொடர்புகளை எல்லாம் வச்சுருக்கீங்களோ, என்னென்ன தவறான நண்பர்களோடு நீங்கள் சேர்க்கை வச்சுருக்கீங்களோ, தேவையில்லாத பழக்க வழக்கங்களை எல்லாம் வச்சுருக்கீங்களோ, அதையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ராகு ராசியில் இருக்கும் பொழுது இது மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் தான் வந்து கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் தான் இப்போ கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஸோ தவறான பழக்க வழக்கங்களை போய் மாட்டிக்காதீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு அந்த மாதிரி யாரும் தோணுது அப்படின்னா கூட முடிஞ்ச அளவுக்கு அவங்களெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து செயல்படணும். என்னதான் சொத்துக்களானது இருந்தாலுமே கூட உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கும் பொழுது நீங்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். செய்யக்கூடிய வேலைகளில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் அடிக்கடி பயணங்கள் போகிறது இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். 3 மற்றும் 10 கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறாருங்க.
ஸோ இந்த தை மாதம் போயிடுச்சு அப்படின்னாவே போதும், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழிலில் தான் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. சுயமாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நிறைய இடங்களை நீங்கள் வந்து சேல் பண்ண முடியும். ஸோ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னா கூட அதன் மூலமாகவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபங்கள் மட்டுமே கிடைக்கும். ஸோ அதாவது உங்களுக்கு இது தேவையே இல்லை, போகிற போக்கில் செய்துட்டு போன வேலை தான் அப்படின்னா கூடமே அந்த விஷயந்தான் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும், ஆதாயத்தை கொடுக்கும். குபேர சம்பத்து கிடைக்க போகுதுங்க. ஸோ ராகுவை வந்து நீங்கள் பொறுத்த வரைக்கும் ராகு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்வார். ஆனால் ராகுவை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் எல்லா கிரகங்களும் கொடுக்குது. ஸோ ராகு பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு திருநாகேஸ்வரம் ஒரு முறை போயிட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கும். ஒருவேளை திருநாகேஸ்வரம் வரைக்கும் போக முடியாதவங்களாக இருக்கீங்க அப்படின்னா பக்கத்திலே இருக்கக்கூடிய புற்று கோவிலுக்கு ஏதாவது போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. நிறைய நன்மைகளை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கு நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய பரிகாரங்களை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் இருந்தாலுமே கூட அதனுடைய சக்தி அதிகமாக தான் இருக்கும். ஸோ நம்ம செய்யக்கூடிய விஷயம் சின்னதாக பெருசாக அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம எந்த வகையில் செய்கிறோம், எப்படி ஆத்மார்த்தமாக செய்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. ஸோ கும்பராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலுமே கூட மற்றபடி இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே ரொம்ப நல்ல இடத்துல இருக்காங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ரெண்டுலேயே வந்து இருக்கிறாரு. விரயஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சந்திரன் இப்படி 5 கிரகங்களும் வந்து சேர்றாங்க. பொதுவாக சந்திரன் சேர்றும் போது எல்லாமே ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகளானது ஏற்படும். தேவையில்லாத பஞ்சாயத்துக்கள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும், நிலத்தகராறுகள் ஏற்படும். இந்த மாதிரியான நிறைய பாதிப்புகளை வந்து சந்திரன் கொடுப்பாரு. ஸோ நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அதை மட்டும் இல்லாமல் இந்த டைமில் குருவும் ராகுவும் வந்து இணைந்து இருக்கிறாங்க. ஸோ குருவும் ராகுவும் இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரு ராகுவோட விரயத்தில் இருக்கிறாரு. அப்போ எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் தான் நீங்கள் செய்வீங்க. யாருக்குமே பிடிக்காத விஷயத்தை தான் நீங்கள் போய் செய்வீங்க. அந்த மாதிரி எல்லா வகையிலையுமே வந்து செயல்படக்கூடிய நேரமாக இருக்குது. செவ்வாயும் வேற உச்சம் பெற்று இருக்கிறார் அப்படின்றதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு போய் வெளியில் தங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா திருமணமே வந்து இந்த மாதிரி தான் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு நீங்கள் திருமணம் பண்ணிக்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ பார்த்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு காத்துட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லணுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மறைமுகமான உறவுகளால் பிரச்சனைகள் வரும், பாதிப்புகள் வரும். யாருக்கும் தெரியாமல் நீங்கள் ஏதாவது உறவு முறைகள் இருக்கீங்க அப்படின்னா அதன் மூலமாகவும் நிறைய பிரச்சனைகள் இப்போ வெளிவர ஆரம்பிக்கும். ஒரு சில கும்பராசி நேயர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கால் பாதங்களில் தான் நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ கால் வீங்கிறது, பாதங்களில் வந்து அடிக்கடி வந்து ஏதாவது பிரச்சனை வர்றது, காலில் அடிபடுறது. ஸோ இதனால் கும்பராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். குருவினுடைய பார்வை கிடைக்குது எங்கன்னா உங்களுடைய ராசியின் மேலே, லக்கணத்தின் மேலே இருக்குது அப்படின்றதுனால ஒரு பெரியதாக பிரச்சனை வரப்போகுதே அப்படின்னு இருக்கக்கூடிய நிலைகளில் அந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மாற ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பயந்துட்டுருக்கீங்களோ அந்த பிரச்சனை வந்து ஓரளவுக்கு வந்து மாற ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த விஷயத்தை நினச்சி பயந்துட்டுருக்கலாம், ஆனால் அது கண்டிப்பாக கொஞ்சம் ஸ்மூத்தாகவே போய் முடிய ஆரம்பிக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ரீதியான நோய்கள், அதாவது மிகப்பெரிய அளவில் எதுவும் நோய்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து கண்டறியறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இரத்த பரிசோதனை மூலமாக, ஸ்கேன் மூலமாக நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ அதிகமாகவே இருக்குது. ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதுவும் குறிப்பாக வீட்டில் வயதானவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்நிலையை நல்லா பார்த்துக்கோங்க. முழுக்க முழுக்க ஆரோக்கியத்தை மட்டுமே நீங்கள் வந்து பார்த்துக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. இதை தாண்டி உங்களுக்கு பெருசாக பிரச்சனை அப்படின்லாம் எதுவும் இருக்காது. ஒருவேளை நீங்கள் வேலை விஷயமாக வெளியூரோ வெளிநாட்டுக்கோ நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா எந்த விஷயத்தையுமே வெளியில் சொல்லாமல் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான யோகம் இருக்குது. இதுக்காக தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எதுவும் செஞ்சீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். வெளியூரில் வேலை கிடைத்தாலும் சரி, இப்போதைக்கு நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது தான். அதனால் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க. நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.